சென்னை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான வேலையை அவங்க செய்யலை. 15 ஜோனுக்கும் எவ்வளவு நிதி நீங்கள் ஒதுக்குனீங்க தூர்வாரத்துக்கு? எதுவுமே செய்யலை.
திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தோன்னே உள்ளாட்சித்துறையை பிரிச்சது உங்களுக்கு தெரியும்.
இது எப்பவுமே ஒன்றா தான் இருக்கும். அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி டிசாஸ்டர் இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிரிச்சிடக்கூடாது. அவங்க மேலே வர குறைய மற்றவங்க மேலே தூக்கி போட்டு போகிறாங்க குறைய ஆரம்ப கட்டத்தில் எதுவுமே பண்ணல. அதே போல் முகத்துவாரத்தை கூட இவங்க தூர்வாரல. இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை, அது அவங்களுக்கு தெரியலன்னு தான் சொல்லுவேன். தண்ணி கேனுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துவாங்க. இதெல்லாம் வந்து புதுசாக புது விதமாக இருக்குது. இந்த அரசாங்கம் வந்து இது தோல்வி அடைஞ்சிருச்சு.
சார் வணக்கம். இங்கே வந்து முதலில் நேர்காணல் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. இந்த சென்னை வெள்ளத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே சென்னை வெள்ளத்தை இந்த திமுக அரசு கையாண்டது தொடர்பாக அரசின் மீது ஏராளமான விமர்சனங்கள் எழுந்துள்ளன, எழுந்ததுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுகவினர் இதற்கு சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 2015 வெள்ளத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், அதை விட நாங்கள் நல்லா வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்றது தான் திமுக அமைச்சர்களோட பெரும்பாலான ரெஸ்பான்ஸாக இருக்குது. இதுக்கு உங்கள் பதில் என்ன சார்? நீங்கள் நீண்ட நாள் உள்ளாட்சித்துறையை பார்த்துருக்கீங்க, இந்த மழைநீர் வடிகாலெல்லாம் உங்கள் மேற்பார்வையில் தான் நடந்துச்சு. இதன் அடிப்படையில் உங்களோட பதில் என்ன?
இந்த கேள்வியே வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்கு மக்களுக்கு. இப்போ வந்து 2015 வந்து ஒப்பிடுறதே ஃபஸ்ட்டு தப்பு. அங்கே அரசாங்க நிர்வாகம் முதலமைச்சராக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்காங்க, நிர்வாகம் பூரா அவங்க கையில் இருக்குது. சரி, 2015 பொறுத்தளவுக்கு இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களே பதில் சொல்லுவாங்க. 2015 அம்மாவுடைய அரசு, மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இப்போ இருக்காங்க, நாங்கள்லாம் அமைச்சராக இருந்தோம். அண்ணன் எடப்பாடி அவர்களும் அன்னைக்கு ஐஏஎஸ் மினிஸ்டராக இருந்தாங்க. இப்படி வந்து நாங்கள்லாம் போய் எப்படி அதை நேரடியாக சந்தித்தோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஒன்று, 2015 ஒரு கடுமையான மழை வெள்ளம் வந்தது. அந்த நேரத்துலையும் கூட பார்த்திங்கன்னா உடனடியாக எதிர்கட்சி தலைவரோ அவங்கெல்லாம் யாரும் வரல. ஒரு 2-3 நாள் அவர் இல்லை, அவங்க யாரும் இல்லை. நாங்கள் வந்து உடனடியாக இந்த 15க்கு இந்த மழை வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்து மீட்டிங் போட்டு அலர்ட் பண்ணி அங்கங்கே இன்சார்ஜ் எல்லாம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சென்னை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான வேலையை அவங்க செய்யலை. சென்னை பொறுத்தளவுக்கு 15 ஜோன் இருக்குது, அதில் 200 வார்டு. இந்த 15 ஜோன் 15 மண்டலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் இருக்கும். இதில் வந்து ஒரு 800 கிலோமீட்டரு, 800 to 900 kilometre தூர் வாரணும். மீதியெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து ஆகஸ்ட் 15 வந்து கோட்டையில் கொடியேற்றுவோம். கொடியேற்றுறதுமே அப்போயே தூர் வார ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அக்டோபரில் மழை வரும். இந்த காலம் நமக்கு சரியாக இருக்கும். அக்டோபரில் மழை வரும்போது ஓரளவுக்கு நமக்கு பிரச்சனையாயிரும்.
ஆகஸ்ட் செப்டம்பர்ல இந்த ஒர்க்கை முடிச்சிடணும்.
ஒர்க்கை முடிச்சிருவோம், முடிச்சிருவோம்.
ஆகஸ்ட் 15லிருந்து இந்த செப்டம்பர் இறுதி வரைக்கும் இந்த ஒர்க்கை முடிச்சிடணும்.
ஆமாம் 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 ஆமாம். இது வந்து வருட வருடம் நடக்கக்கூடியது. அக்டோபரில் கண்டிப்பாக சென்னைக்கு மழை வரும், இது எதிர்பார்த்துருக்கும். சில டைமில் அதிகமாக வரும், சில டைம் கொஞ்சம் வராமல் போகலாம். அதெல்லாம் இயற்கையோடது. இவங்க வந்து அதையே எங்கே பண்ணாங்க? இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பெருசாக மழை வரல. 2021 வந்ததுமே கொஞ்சம் மழை வந்தது. உடனே வந்து அப்போ எங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்லி அப்படி இது பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். டி நகர் பகுதியெல்லாம் தண்ணி நின்றுச்சு, உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த மாம்பழ கால்வாயெல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க, அந்த வேலை செய்கிறவங்க அடைச்சி வச்சு எடுக்கவும் கூட இல்லை. அப்போ வந்து 15 ஜோனுக்கும் எவ்வளவு நிதி நீங்கள் ஒதுக்குனீங்க தூர்வாருக்கு? எவ்வளவு தூர்வாரினீங்க? எதுவுமே செய்யலை. நீங்கள் அரசாணை போட்டுக்கணும்ல, அந்த 15 ஜோனுக்கு வந்து இந்த 1600 கிலோமீட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் வந்து சில்ட் இருந்தது, அது ரிமூவ் எவ்வளோ பண்ணீங்கன்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்கணும், எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்க, இதெல்லாம் வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரியும். இதே இவங்க பண்ணலை, இதுதான் முக்கியம். அதே போல் ஆரம்பகட்ட இது முடிஞ்சு போச்சுங்களா. அதே போல் 2015 வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், இதெல்லாமே எப்பவுமே மழை வந்து, கடலூர், விழுப்புரம், இங்கே எல்லாமே எப்பவுமே அந்த பாதிப்புகள் வரும் இந்த மழையில். மெயினாக குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூருக்கு இன்சார்ஜ் ஃபஸ்ட்டே போடுவாங்க. நமக்கு வந்து மத்திய அரசு அந்த வானிலை அவங்க அறிக்கையை வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக மழை வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்கனாலே நம்ம அலர்ட் ஆயிடுவோம். அப்போ வந்து முதலமைச்சர் அவங்க அம்மா அவங்க சொல்லி நாங்கள் முன்னாடியே ஆய்வு கூட்டம் போட்டு எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு, அதே போல் பிடபிள்யூடி, அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, இதில் அம்மா கிட்ட கூடிய ஃபயர் சர்வீஸ், இந்த மாதிரி எல்லா இபி டிபார்ட்மெண்ட், இப்படி எல்லா துறையும், வருவாய்த்துறை எல்லாமே, வருவாய்த்துறை பேர், இப்படி எல்லா ஒருங்கிணைந்து டீம் ரெடி பண்ணிடுவோம், அலர்ட்டாக இருப்போம். 2015 எதிர்பாராமல் கொஞ்சம் கூடுதலாக மழை வந்தது. அது இன்னொன்று வந்து 2015 தான் கூடுதலாக வந்தது. அப்போ வந்து இவங்க சொல்கிறது தப்பு. இப்போ வந்து கூடுதலாக வந்தது. 2015 வந்த மழை வந்து 1918 100 வருடத்துக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய மழை. 100 வருடத்துக்கு நான் 1918 பெரிய மழை வந்தது. அதுக்கப்புறம் அந்த மழை வந்தது. அப்போ நான் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் எனக்கு இன்சார்ஜ் போட்டிருந்தாங்க அம்மா. தாம்பரத்தில் மட்டும் 2 மணி நேரத்தில் 52 சென்டிமீட்டர் பெஞ்சுது. நான் இருந்த நேரத்தில் அப்படியே பைப்பில் தண்ணி மாதிரி கொட்டுச்சு. இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொன்று கூட நான் விளக்கமாக சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு திமுக ஆரம்பித்து அது அப்படி எல்லாருமே கூட அது பரவலாக சொன்னாங்க.
அடையா இதில் செம்பரம்பாக்கத்திலிருந்து 1 லட்சம் கனஅடி திறந்து விட்டாங்க. 1 லட்சம் கனஅடி அது திறக்கவே முடியாது. இப்போவாது முதலமைச்சரோ பிடபிள்யூடி மினிஸ்டர் அங்கே போய் என்ன தெரிஞ்சுக்கணும். 35,000 கனஅடி தான் அங்கே. அதுக்கு மேலே தண்ணி வந்து ஆல்ரெடி வலிஞ்சு போயிட்டே இருக்கும். நம்ம அங்கே 1 லட்சம் கனஅடியெல்லாம் திறக்கறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. அதே உன்னை வந்து இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல, அதையே திரும்ப திரும்ப பேசுகிறோம். அப்போ வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 190 200 ஏரி இந்த தாம்பரத்தில் பெய்கிற மழையெல்லாம் பூராமே அடையார் ரிவருக்கு போகுது. இவங்க திறக்கக்கூடிய அந்த அங்கே வரக்கூடிய 35,000 கனஅடி, அதுக்கப்புறம் அந்த கிட்டத்தட்ட 200 ஏரிகள் 190 200 ஏரிகளுடைய தண்ணி பூரா எல்லாம் ஓவர்ஃப்ளோ. அப்போ அவ்வளோ மழை, அந்த தண்ணி பூரா சேரும்போது இங்கே 1 லட்சம் கனஅடி வருது. அப்போ தான் அது அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து தான் 1 லட்சம் கனஅடி. அப்படி இங்கே வரும்போது மழை அதிகமாகுது. இந்த மாதிரி சூழ்நிலை அப்போ வந்து அப்பத்தை விட அதிகமாக இருக்குது. இப்போ கூட அதை சொல்லிட்டாங்க, இப்போ கூட வானிலை அறிக்கையில் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்து இல்லை அதை விட இதுதான் அதிகம்னு சொல்லிட்டாங்க. இவங்க அதையும் கூட அதை விட அதிகமான மழைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு தவறான முன்னுதாரணம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறையும் முடக்கி விட்டுட்டு நாங்கள் வந்து அப்போ வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு அப்போ நான் ஒரு பக்கம் பார்த்தேன், அப்போ இபி மினிஸ்டர் வந்து தங்கமணி ஒரு பக்கம் பார்த்தாரு. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நேரடியாக நாங்கள் ஃபீல்டுக்கு போனோம். என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் இவங்களெல்லாம் எல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு முழுமையாக முன்னாடி அலர்ட் பண்ணி அவங்க வந்து இறங்கிட்டாங்க. இவங்க ப்ரெஸ்டேஜ் பார்க்குறாங்க, மத்திய அரசு என்டிஆர்எஃப் கூப்பிட்றாங்க, ஃபஸ்ட்டே வந்து இறங்கிட்டாங்க. அது போக மீனவர்களை கொஞ்சம் கூட்டு படகெல்லாம் கையில் வச்சுருந்தோம். இதெல்லாம் பார்த்து நேரடியாக போய் நாங்கள் ஒரு பஸ்ஸு வந்து தண்ணியில் போய் மாட்டிருச்சு. அங்கே பஸ்ஸில் இருக்கிறவங்களும் அப்படியே இதாகி மேலே போய் ஒரு 40 பேர் இருக்காங்க. அது நாங்கள் ஜேசிபி எடுத்துகிட்டு போய் நாங்களே அந்த வண்டியில் உட்காந்துட்டு போய் மீட்டுட்டு வந்தோம். அந்த ஃப்ளட்டு வரும்போது வரராஜபுரம், முடிச்சூர் ஏரியாலாம் படகுல நாங்களே போனோம். எங்கள் படகே சுற்றிச்சு, யார் போகணும் ஆபத்துனாங்க. அப்போ வந்து பழைய டிஜிபி சைலேந்திர பாபு தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அவர் இருந்தார். அப்போ வந்து அவர் தான் அந்த போட்டில் இது பண்ணார். அப்போ எங்களெல்லாம் போவேணான்னு அட்வைஸ் பண்ணாங்களா, நாங்கள் போகிறோன்னு சொல்லி போனோம். இப்படி நேரடியாக களத்தில் இருந்தோம். அதே போல் எல்லாமே அலர்ட் பண்ணியிருந்தோம். இங்கே 15 ஜோனுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் போட்டிருந்தாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் கடலூருக்கும் எல்லாத்துக்கும் இன்சார்ஜ் மினிஸ்டர் போட்டாங்க. எல்லா அதிகாரியும் எங்கள் கூட வந்தாங்க. எங்கள் கூட ஐஏஎஸ் ஆஃபீஸர். இப்போ உள்ளாட்சித்துறைனா இதில் நிறைய துறைகள் இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வாட்டர் இருக்குது, அதே போல் குடிநீர் வடிகால் வாரியம் இருக்குது, சென்னை மாநகராட்சி, மற்ற இருக்கக்கூடிய மாநகராட்சிகள், பேரூராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, இப்படி எல்லா நிர்வாகத்தையும் ஒருங்கிணைந்து எங்கிட்ட நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 25-30 ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து டீம் வந்து போட்டு எல்லாம் பண்ணோம். மற்ற ஆஃபீஸர்ஸ் பூரா வந்துட்டாங்க. மக்களை சந்தித்தோம். உடனடி இந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் உடனே போய் சேர்த்தணும், உணவு எல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும், எல்லாமே பண்ணோம்.
சார், இப்போது நீங்கள் இந்த துறை பற்றி சொன்னதுனால ஒரு இது தொடர்பான ஒரு கேள்வி. நீங்கள் நீண்ட காலமாக உள்ளாட்சித்துறையில் இருந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தோன்னே உள்ளாட்சித்துறையை பிரித்தது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு it is on record. Corporations மற்றும் திரு KN Nehru அவர்களிடமும் இதர உள்ளாட்சிகள் வேறு ஒருவரிடமும் சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பதில் சொல்லும்போதே சொன்னீங்க, நீங்கள் தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, மின்துறை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வேலை செஞ்சோன்னு சொன்னீங்க. இப்போது இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் இந்த ஒர்க்கெலாம் வந்து KN Nehru அவர்கள்ட்ட வரும், இதர ஒர்க்கெல்லாம் வந்து வேறு அமைச்சர்கள்கிட்ட வருது. இந்த துறையை பிரிச்சதுனால ஒரு ஒருங்கிணைவா இந்த துறை வேலை செய்ய முடியாம போனதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும்னு நீங்க தோன்றீங்களா? உள்ளாட்சித்துறையில நீண்ட காலம் பணியாற்றிய அனுபவத்துல நீங்க சொல்லுங்க.
இல்லை, அந்த பிரித்தது சரியான முடிவு கிடையாது. நான் இதுலேயே சட்டமன்றத்திலே அதை நான் பேசியிருக்கேன், உள்ளாட்சித்துறை மானியத்தில் பேசியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து கோஆர்டினேஷன் தான் வரும், ரெண்டுமே வந்து வரும். உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறையில் நமக்கு வந்து 12,529 ஊராட்சிகள் இருக்குது. இப்போ அதே போல் இப்போ மாநகராட்சியில் எடுத்தால் இவங்களுக்கு மாநகராட்சியில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 12 மாநகராட்சி இருந்து இப்போ கிட்டத்தட்ட அதிகம் பண்ணி ஒரு 17 18 மாநகராட்சி ஆயிடுச்சு. அதே போல் 528 பேரூராட்சிகள் இருந்தது, 124 நகராட்சிகள். இப்போ இதெல்லாம் வந்து ஒரே அமைச்சர் இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தாங்க. இவங்க ஏதோ காரணத்துக்காக பிரிச்சிருக்காங்க. இது இருக்கும்போது ரெண்டுமே வரும். இப்போ டுவாடு குடிநீர் வடிகால் வாரியம் எடுத்துட்டா பேரூராட்சிலையும் பைப் லைன் நம்ம போட வேண்டியது இருக்கும், ஊராட்சிலையும் பைப் லைன் போட வேண்டியது இருக்கும், மாநகராட்சி போடணும்.
மாநகராட்சியிலும் போட வேண்டியிருக்கும். கரெக்ட்.
இதெல்லாம் கோஆர்டினேஷன் பண்ணி போகும். அதே போல் சென்னை மெட்ரோவில் கொடுக்குறாங்கன்னா இப்போ சென்னை காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஊராட்சிகள் எல்லாம் சேர்ந்து வரும் குடிநீர் கொடுக்குறது. இப்படி பல இதில் இவங்களுக்கு ஒன்றா தான் வரும். இது எப்பவுமே ஒன்றா தான் இருக்கும். அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி டிசாஸ்டர் இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்கும். ஆமாம், கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்றது. ஏன்னா நான் இதை யோசிச்சேன். நான் கார்பரேஷன் ஒரு பக்கம் இருக்கு, பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க சொன்ன மாதிரி டுவாடு போர்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வேலை செய்யணும்.
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. இது உண்மையாலுமே சரியான கேள்வி. அது பிரிச்சிடக்கூடாது ஒன்று. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு சென்னையை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரம்பக்கட்ட வேலையை நான் செய்யலை. அதே போல் நம்ம எப்பவுமே வெளியூர்லேருந்து இப்போ 2 ஊரக வளர்ச்சியிலிருந்து வெளியூர்லேருந்து நம்ம ஆளுகள் கொண்டு வருவோம், துப்புரவு பணியாளர்களை கொண்டு வருவோம்.
துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டவர்களை எனக்கு 2015 அவங்கள கூட்டு வந்து எல்லாரும் வேலை செஞ்சு அவங்க முன்னாள் முதல்வர் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விருந்து கொடுத்து பணம் கொடுத்து அனுப்பிச்சாங்கன்றது எனக்கு நினைவு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். விருந்து கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நம்ம அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து எங்களுடைய துறை மூலமாக 17,630 பேர்த்த நான் அன்றைக்கி கொண்டு வந்தோம். பக்கத்துலேருந்து கொண்டு வந்து அவங்களுக்கு பூரா அவங்களுக்கு கொண்டு வந்து கல்யாண மண்டபம் அப்படி தங்க வச்சு அவங்களுக்கு எல்லாம் ஃபுட்டு கொடுத்து அவங்களுக்கு தேவையான ஆமாம் அதெல்லாம் கொடுத்தோம்.
கேட்ஜெட்ஸு, கிளவுஸ்,
அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம். அதே போல் அவங்களுக்கு அந்த இது சொல்லுவாங்க, அந்த பூட் சொல்லுவாங்க.
பூட்டு முழங்கால் வரைக்கும் இருக்க பூட்டு.
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஆமாம் அது மூலம் அது கிட்டத்தட்ட நம்ம 10,000க்கு மேலே இது பண்ணி எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டே இருக்குது. அது போக புதுசாக வாங்கி கொடுத்தோம். அவங்களையும் பாதுகாப்பாக வச்சு தான் எல்லாமே பண்ணோம். அது போக சென்னை மாநகராட்சி சார்பாக எங்களுக்கு சென்னை மாநகராட்சியில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது, தனியாக இருக்குது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அது தனி, எங்கள் இங்கே மட்டும் தனி ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
மாநகராட்சியோட ஹெல்த் தனி.
அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,860 கேம்ப் நடத்தணும்.
ஆ
17.72 லட்சம் மக்களுக்கு அது பயனடைஞ்சது.
ம்
இந்த 2015 மட்டும் அந்த கேம்ப் நடத்தணும்.
ம்
தேவையான மெடிசன் எல்லாமே கொடுத்து நிறைய நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது உங்களுக்கு. மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி இருக்குது, மதுரை மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகராட்சி இருக்குது, மாநகராட்சி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது.
ம்
இதெல்லாம் நம்ம பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அது எல்லாம் பண்ணாமல் அவங்க மேலே வர குறைய மற்றவங்க மேலே தூக்கி போட்டு போகிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் எதுவுமே பண்ணல, இன்சார்ஜே கரெக்டாக பண்ணலாம். ஐஏஎஸ் நம்ம சொன்ன மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் ஒவ்வொரு ஜோனுக்கு போட்டாங்க, அது கீழே வரக்கூடிய டீமுக்கு போட்டாங்க. அதே போல் சென்னை மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி மூலம் கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் நம்ம அதை தான் இப்போ போய் முதலமைச்சர் பார்த்துருக்காரு, நம்ம போட்டது அது போட்டு அங்கேருந்தே எல்லாம் மானிட்டர் பண்ணலாம்.
ம்
எந்தெந்த முக்கியமான கால்வாய்கள், இந்த பக்கிங்ஹாம் கான்வாய், இந்த மாதிரி பல கான்வாய்கள் எவ்வளோ எவ்வளோ வெள்ளம் வருதுன்னு அங்கே வந்து மானிட்டர் பண்ணலாம்.
இங்கே இந்த வெள்ளம் இப்போது இந்த சென்னை வெள்ளம் முடிந்த பிறகு எழுந்த இன்னொரு குற்றச்சாட்டு என்னவென்றால், சென்னையின் முக்கியமான ஆறுகளான கொசஸ்தலை ஆறு, பக்கிங்காம் கேனல் இதையெல்லாம் முன்பே தூர்வாரி இருக்க வேண்டும். இந்த மழை பெஞ்சு தண்ணீர் வடிய தொடங்கிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் கமிஷன் இவங்கெல்லாம் போய் அந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்லேருந்து அந்த களையெல்லாம் அகற்றும் வேலை ஜேசிபியில் பண்ணாங்க. இதெல்லாம் முன்பே செய்திருக்க வேண்டும். குறிப்பாக இப்போது எழுந்த குற்றச்சாட்டு யார் மீது என்றால், திரு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் மீது தான் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏன்னா இந்த ஆறுகள் எல்லாம் நீர்வளத்துறையின் கீழே வருகிறது. உள்ளாட்சித்துறை பண்ற வேலை அவங்க நாங்கள் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போடுறோம்னு சொன்னாங்க. அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் போய் இந்த ஆத்துல தானே விழுது. அந்த ஆத்தை டீசில்ட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அந்த சில்ட்டை பூரா எடுத்திருந்தோம்னா இந்த தண்ணீர் வேகமாக வடிந்திருக்கும். 2015 அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்தாலும் சீக்கிரம் வடிஞ்சிச்சு. இங்க 4 நாட்களாகியும் முடிச்சூர், வடசென்னை போன்ற பகுதிகளில் நீர் வடியாமல் இருந்ததற்கு இந்த ஆறுகள், பெரும் ஆறுகள் தூர்வாரப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இது பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாலேஜை சொல்லுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சென்னையில் அவங்க கூட அதை சொல்லியிருந்தாங்க, சென்னை வந்து கடல் வந்து உள்வாங்கலை அப்படிங்கிறது. எப்போ வந்து இந்த புயல் இந்த மாதிரி கடுமெல்லாம் வரும்போது எப்பவுமே வந்து இந்த கடலோட மட்டம் வந்து கொஞ்சம் உயரும். அதே போல் முகத்துவாரத்தை கூட இவங்க தூர்வாரல. நீங்கள் கேட்ட கேள்வியில் அதுதான், முகத்துவாரம் வந்து எப்பவுமே அது வந்து போய் போய் அப்படி சேர்ந்து சேர்ந்து அது தூர்வாருவோம்.
மண்ணு சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அதுக்கு என்ன அப்படின்னா பிடபிள்யூடி அது பண்ணுவாங்க. பிடபிள்யூடி நம்ம பண்ணும்போது இது வந்து நம்ம மானிட்டர் பண்ணுவோம். உள்ளாட்சித்துறை சென்னை மாநகராட்சி மானிட்டர் பண்ணுவோம்.
அது ஒரு கோஆர்டினேஷனா வேலை செய்யணும்.
நம்மளும் அதுக்குரிய இயந்திரங்கள் வச்சுருப்போம். பர்மிஷன் நம்மகிட்ட வாங்கிட்டு நம்ம பர்மிஷன் கொடுத்துருவாங்க, அவங்களும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு போதிய இயந்திரங்கள் வந்து இல்லாட்டி நம்ம வந்து வச்சு இதை அலாட் பண்ணி நம்ம, ஏன்னா நம்மளுடைய தண்ணி தான் போய் சேரணும். பொறுப்பு பூரா வந்து இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக விவரமாக இந்த கேள்வி கேட்குறீங்க. நிறைய பேர் சென்னை இது உள்ளாட்சியோட பொறுப்பு, சென்னை மாநகராட்சியோட பொறுப்புன்னு தான் வந்துடும். ஆனால் இந்த தூர் வாரது வந்து பிடபிள்யூ செஞ்சாலும் நம்ம அதை மானிட்டர் பண்ணுவோம்.
கரெக்ட்.
அதே போல் இதுக்கு வந்து நம்ம தேவையான இயந்திரங்கள்லாம் நம்மளும் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆம்பிபியன் மிஷன் சொல்லி போட்டு பின்லாந்திலிருந்து வாங்கினோம். கிட்டத்தட்ட அது ஒரு 8 கோடி ரூபா மதிப்பில். இது எங்கேயுமே இல்லை. அதாவது இது தரையிலையும் போகும், தண்ணிலையும் போகும், இந்த ஆகாய தாமரை எல்லாம் எடுக்கும்.
அதுதான் சொன்னேன் நான்.
ஆமாம், அது அந்த மிஷின் வாங்கி அதை வச்சு நம்ம பண்ணி நம்ம சென்னை மாநகராட்சி பயன்படுத்துவோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் கேட்டால் அங்கேயும் அனுப்புவோம். இது பின்லாந்துலேருந்து வாங்கியிருந்தோம். இப்போ நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது வாங்கி, அப்போ எடப்பாடியில் இருக்கும்போது திரும்ப அதை ஆர்டர் பண்ணோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொபோட்டிக் மிஷின் அது வந்து நம்ம வாங்கியிருந்தோம்.
ஆ. ம்.
கிட்டத்தட்ட அது ஒரு 3 மிஷின் வாங்கியிருந்தோம்.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக எங்கே வேணாலும் போய் எடுக்கும்.
ம்.
அதே போல் சூப்பர் சேக்கர் மிஷின் 75 மிஷின், இப்படி தேவையான எல்லா இயந்திரங்களும் எல்லாமே வந்து நம்ம மெட்ரோ வாட்டரு, சென்னை மாநகராட்சி எல்லாம் எல்லாமே வாங்கியிருந்தோம்.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பயன்படுத்தலை. பிடபிள்யூ உள்ள சென்னை மாநகராட்சி சேர்ந்து இது பண்ணி இது எல்லாமே எடுத்துருக்கணும். அது அவங்க பண்ணலை. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மழை வெள்ளம் வரும்போதெல்லாம் இன்னொன்று நம்ம பண்ணுவோம். 1400 மோட்டார் வச்சுருப்போம். நம்மகிட்ட இருக்கிறது போக பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கம்பெனி அதுலேருந்து ராட்சச மோட்டார்லாம் கொண்டு வந்து வச்சு தயார்.
ம்.
இதெல்லாம் முன்னாடி இதெல்லாம் மழைக்கு இது பெருவெள்ளம்னு சொல்லி அலர்ட் பண்ணும்போது எல்லாம் ரெடியாக வச்சுருப்போம். மெட்ரோ
நீங்க ஏற்கனவே கூட சொன்னீங்க, ஆகஸ்ட் 15 கொடியேற்றின உடனேயே வேலையை ஆரம்பிச்சிடணும்.
வேலையான
ஏன்னா வருஷா வருஷம் அக்டோபர்ல மழை வருன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், மழை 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 வரும். மழை வந்து இந்த இதெல்லாம் நம்ம ரெடியாக வச்சுருப்போம். ரெடியாக வச்சு இப்படி மழை வந்து நின்னது உடனடியாக களத்துக்கு போவோம். அப்புறம் கொஞ்சம் மழை பெஞ்சா கூட திரும்ப வரும். கட்ட கட்ட கடன்னு போய் எல்லாமே எடுத்து நம்ம கொளத்தூர் ஏரியா, ஒரு சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா சிட்கோ நகர், இப்படி சில ஏரியா, அதே முடிச்சூர் வரதராஜபுரம், இப்போ இங்கே எல்லாம் ஒரு சில ஏரியாலாம் எப்படி இருந்தாலும் நிற்கும். கொஞ்சம் லோ லெவல் ஏரியா நம்ம எதிர்பார்த்தது தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிலது வடிஞ்சு போகிறது போகும், சிலது போகாது. அங்கே நம்ம உடனடியாக போய் நம்ம போய் பண்ணணும். இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எதுவுமே பண்ணலையே. இவங்க மழை நின்னதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல ஒருத்தர் கூப்பிட்டு பேசினார் ஒரு ஃபேக்ட்ரியில். அங்கே அதுக்கப்புறம் மோட்டர் அங்கேருந்து கேட்டிருக்காங்க. மழையெல்லாம் நின்று 2-3 நாள் கழிச்சு மோட்டர் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை, அது அவங்களுக்கு தெரியலன்னு தான் சொல்லுவேன்.
சார், நீங்க இப்போ இந்த 2015 வெள்ளத்துல முடிச்சூர் போன்ற பகுதிகளுக்கு நீங்களே போட்ல போனேன்னு சொன்னீங்க. இந்த முறை வந்து இந்த அரசின் மீது குற்றச்சாட்டு அதிகமாக வர்றதுக்கான ஒரு காரணம், போட்ஸ் அவைலபிளா இல்லை. அந்த மழை சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நாங்கள் 3000 ரூபாய் கொடுத்தோம் போட்டில், இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் போய் எங்களை இறக்கி விடுறதுக்கு போட்டு கொடுத்தோம்னு பல இடங்களில் பார்த்தா போட் இல்லை. அண்ட் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டின் கீழே ஒவ்வொரு மாநிலமும் டிசாஸ்டர் வந்தால் என்ன பண்ணணும்னு ஸ்டாண்டர்டாக ரைட்டிங்கில் எழுதி வச்சிருக்காங்க. 72 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும், யார் பண்ணணும், 48 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அது மாதிரி படிப்படியாக வச்சிருக்காங்க. இந்த திமுக அரசு குறைந்தபட்ச தயாரிப்பு வேலைகளை கூட செய்யவில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இந்த நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
ஏன்னா இது பேசிக் சார், மழை வந்தால் போட்டு வேணுன்றது பேசிக்.
ஆமாம் ஆமாம்,
இவ்வளவு துறை நம்மளே வச்சிருக்கோம்.
நம்மகிட்டே இருக்குது, நம்ம துறை இருக்குது. அதில் போல் உங்களுக்கு சென்ட்ரல்லையும் அவங்களும் எல்லாம் தயாராக வந்துடும். இதில் இந்த போட்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அது போக வந்து நம்ம ஃபிஷர்மேன் வந்து போட்டை நம்ம எடுக்கிறோன்னா இதுக்கு பணம் நம்ம கொடுப்போம்.
நம்ம கொடுப்போம். இதுக்கு வந்து இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு ஃபண்டு இருக்கும், contingency fund இருக்காது, எமர்ஜென்சி ஃபண்ட் நம்ம கொடுப்போம்.
Contingency fund or emergency fund இருக்கும்.
கொடுத்து அதில் போய் மக்கள் ஏற்றிடுவோம். மக்கள் போய் பணம் கொடுத்து போகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கேனுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துவாங்க. இதெல்லாம் வந்து புதுசாக புது விதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து இது தோல்வி அடைஞ்சிருச்சு. இதில் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா பக்கம் போய் நேரடியாக உள்ளே போய் இந்த போட்டும் சரி, அதாவது டீம் எல்லாம் ஒவ்வொரு டீம் பிரிச்சிருவோம். நம்ம அவ்வளோ டீம்ஸ் இருக்குது. நீங்கள் கஜா புயல் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். கஜா புயல் வரும்போது உடனடியாக மாண்பு முதலமைச்சர் கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் உடனே மீட்டிங் போட்டார். நான் அதில் கலந்துட்டேன். இபி மினிஸ்டர் தங்கமணி, அதை வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார், ஹெல்த் மினிஸ்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அப்போ வந்து இப்படி சொல்கிறாங்க, கடுமையான காற்று இருக்கும், இப்படி மழை இருக்கும், இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்க சொல்றது புயல் தாக்குறதுக்கு முன்னாடியே
முன்னாடி நான் சொல்கிறேன், முன்னாடி போட்டு இப்படியெல்லாம் இருக்குது சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது சில கருத்துக்கள் அதிகாரி அவ்வளோவெல்லாம் இருக்காது, இல்லை இல்லை நம்ம எதுக்கு ஆல்ட்டாக இருக்கணும் என்ன உடனே கூப்பிட்டு கடுமையாக இருக்குன்னு சொல்லி போட்டு உடனடியாக உதயகுமார் அங்கே போகிறாரு. எங்களை பிரித்து கூப்பிட்டு இன்சார்ஜ் போட்டுறாங்க. முன்னாடி என்ன பண்ணோம்னா எங்களோட துறை மூலயமா, உள்ளாட்சித்துறை மூலயமா உடனடியாக அங்கே வந்து எல்லா வாட்டர் டேங்க்குக்கும், ஏன்னா அப்போ கரண்ட் எல்லாம் போயிருமில்ல, இபி எப்படி தான் வந்தால் கம்பமெல்லாம் விழுந்து அவனா கடுமையான காற்று இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லா டேங்க்லையும் வாட்டர் ஃபில் பண்ணோம். எங்கெங்கே தேவையோ சின்டெக்ஸ் டேங்க் கொண்டு வச்சுட்டோம். அதே போல் எங்கெங்கே வந்து கிச்சன் உணவு கொடுக்க தயார் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வச்சிட்டோம். அதே போல் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து திரும்ப ஒரு மீட்டிங் போட்டு திரும்ப போய் முதலமைச்சர் போய் பார்த்து உதயகுமார் நாங்கள் எல்லாம் போய் பார்த்து அவர் தான் சொல்கிறார், இல்லை இன்னும் கொஞ்சம் கண்ணு மாதிரி கண்ணு பண்ணலாம், இல்லை எல்லாமே ட்ரெயின் நிறுத்தலாம், பஸ் நிறுத்தலாம், என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ட்ரெயின்லாம் நிறுத்தணும், இல்லை நிறுத்தணும், ட்ரெயின் நிறுத்தணும், பஸ்ஸை நிறுத்தணும், எல்லாம் நின்னுங்க அடுத்தா அந்த உயிரை முழுமையாக உயிர் சேரவே அதில் எல்லாம் நிறுத்தியாச்சு.
உயிர் சேதம் தடுக்கப்பட்டது,
லோ லெவல் இருக்கிற அவங்கள பூரா கொண்டு வந்து எல்லாம் பாதுகாப்பு எல்லாம் திட்டுனாங்க. அந்த சம்மந்தப்பட்ட வீட்டில் காலி பண்ணும்போது எதுக்கு எங்கெல்லாம் ஒன்றுமே இல்லையே ஒன்றுமே இல்லைன்னு. அப்புறம் அந்த காற்று நைட்டு வீசின காற்று பார்த்தீங்கன்னா கடுமையாக காற்று பூரா சாத்திச்சு, மரங்களை சாத்திருச்சு, பிச்சு வீசிருச்சு, பூரா இபி போஸ்ட் பூரா போயிருச்சு கடுமையாக.
பிச்சு வீசிருச்சு எல்லாத்தையும்.
நாங்கள் ஏற்றி வச்சு வாட்டர் டேங்க்ல தண்ணி அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லா பக்கம் ஜென்செட் கொண்டே வச்சிட்டோம், எல்லா பக்கம் ஜென்செட் வச்சிட்டோம். இது பூரா முன்னாடியே ட்ரெயின் நிறுத்தினதெல்லாம் பூரா சிரிச்சாங்க நிறைய பேர், ஏன்னா ட்ரெயினை போய் நிறுத்துறீங்கட்டெல்லாம். ட்ரெயின் அன்னைக்கு சொல்லி மத்திய அரசாங்கம் நிறுத்தினாங்க. எடப்பாடி என்ன கூப்பிட்டு உடனே பேசினாரு,
இப்ப ஸ்ரீவைகுண்டத்துல ட்ரெயினை நிறுத்தியிருந்தா 3 நாள் அவங்க சாப்பாடு இல்லாம இன்னைக்கு கஷ்டப்பட மாட்டாங்க.
இருக்காது. ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி பண்ணோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நாங்கள் இப்போ வந்து இந்த 2015 மட்டும் 62,000 பேர்த்த கேம்பில் தங்க வச்சுருந்தோம். 62,000 பேர் தங்க வச்சுருந்தோம். அதே போல் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெகா கிச்சன் இருக்குது, 5 கிச்சன் இருக்குது, மெகா கிச்சன் இருக்குது. அது எவ்வளோலாம் சமைக்கலாம், அவ்வளோ பெரிய மெகா கிச்சன்.
கூடுதலாக அந்த ஃப்ளட் ரிலீஃப்ல அம்மா உணவகங்களோட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் சொல்லிடுங்க சார். இப்போ
அது நல்ல கேள்வி. அம்மா உணவகம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ரீயாக வந்து இது பண்ணி அது மிகப்பெரிய உதவியாக இருந்தது எல்லாம். அதனால் மக்களுக்கு அந்த உணவு தட்டுப்பாடே இல்லை. அதே போல் சென்னையில் 5 மெகா கிச்சனில் நாங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி உடனடியாக சாப்பாடு எல்லா பக்கம் வந்து அப்படியே அந்த சின்ன சின்ன அந்த மினி ஆட்டாவில் வந்து அப்படியே ஏற்றி ஏற்றி அந்த சந்துகள் கொண்டு எல்லாம் கொடுத்துட்டு பூரா எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள் பூரா லோ லெவல் பகுதியில் எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போயிட்டே இருந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பெரிய பெரிய வசதியுள்ள மக்களுக்கு சாப்பாடு இல்லை, அவங்களெல்லாம் வாங்கினாங்க வந்து. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, ஆனால் அவங்க அன்றைக்கி ஒன்றும் இல்லை, வீடு போகிற தண்ணி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அம்மா அவர்களும் அப்போ வந்து முழுமையாக எங்களை இயக்கி விட்டாங்க. நாங்கள்லாம் உள்ளே தான் இருந்தோம். உங்களுக்கு தெரியும், அம்மா இருக்கும்போது வெளியே வந்தால் எல்லாத்துக்கும் நிலைமை எப்படின்னா அந்த அளவுக்கு உள்ள எல்லாம் இருந்து எல்லாரும் சுதந்திர பணியாற்றினா அதிகாரியும் எங்களுக்கு கீழே பணியாற்றினாங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சீஃப் செக்ரட்டரியோ மற்ற அதிகாரியோ நாங்கள் சொல்கிறது, முதலமைச்சர் சொல்கிறது, அமைச்சர் சொல்கிறது எங்களுக்கு கீழே பணியாற்றாங்க. நாங்கள் டெய்லி எங்கே இருக்கிறோமோ காஞ்சிபுரம் சாயங்காலம் முடிச்சுட்டு கம்பல்சரியாக 7 o'clock எல்லா ஃபீல்டுலேருந்து வந்து மீட்டிங், ஆய்வு கூட்டம், எங்கெங்கே என்ன அன்னைக்கு வீடியோ நடத்த நாள் என்ன பண்ண போகிறோம், எங்கே போனோம், எங்கே இது பண்ணோம், ஃபுட் எப்படி கொடுக்கணும்.
இன்னைக்கு நடந்த வேலையோட ரிவ்யூ
அதே போல் ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் தாம்பரம் தொகுதி முழுமையாக நான் பார்த்தேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பேக்கேஜ் கொடுத்தோம். அரசாங்கம் கொடுத்ததெல்லாம் தனி, நாங்கள் வந்து அதிமுக சார்பை எல்லா பக்கம் மொபிலைஸ் பண்ணி எங்கள் கோயம்புத்தூர் நிறைய கொண்டு வந்தோம்.
கட்சி சார்பா
ஒவ்வொரு வீட்டுக்கும் பேக்கேஜ் போச்சு கொடுத்தோம். இப்படி எல்லா பக்கம் எல்லாரும் பண்ணாங்க. உதயகுமார் பண்ணார், தங்கமணி பண்ணார், அப்புறம் இருக்கக்கூடிய அமைச்சர் பண்ணார். அன்னைக்கு எடப்பாடி என்ன ஒரு இடத்துல பக்கத்தில் திருவள்ளூர் இன்சார்ஜ் இருந்தார் நினைக்கிறேன். அவரும் இந்த மாதிரி போட்டிலலாம் போய் ஒரு இடத்துல போய் மாட்டிட்டாங்க, போய் ஃப்ளட்டில் போய் இதெல்லாம் நடந்தது. எல்லா ஃபீல்டில் இருந்தா அன்னைக்கு
சார். அதுக்கு அடுத்ததா 2015 அரசாங்கம் மற்றும் கட்சி செய்த உதவிகள் போக தன்னார்வலர்களோட உதவி அதிகம் இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
கண்டிப்பாக.
எங்கே பார்த்தாலும் சேவ் சென்னைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் செல்வந்தர்கள், பெரு நிறுவனங்கள் நடத்துகிறவங்கள சாப்பாடு வேணுமா, பெட்ஷீட் வேணுமா, மெழுகுவர்த்தி வேணுமா, நாங்கள் வாங்கி தரோம்னு சொன்னாங்க. ஏன் இந்த தன்னார்வலர்களின் உதவி கூட இந்த முறை சென்னை வெள்ளத்தில் கிடைக்கவில்லை என்று நீங்கள் ஏன்னு கருதுறீங்க?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து எந்த அடிப்படை வேலையுமே செய்யாமல் இவங்க வந்து எல்லாமே செஞ்ச மாதிரி விளம்பரமாகணும். அதுக்கு தான் வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், அவ்வளோதான், ஒரு சொட்டு தண்ணி நிற்காது அப்படின்ட்டு ஃபீல்டு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியல. அப்போது அப்படி சொல்லிட்டாங்க. அதை வந்து மக்கள் வந்து நம்பினாங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இவங்க ஆரம்பத்துலேருந்து தேர்தல் நேரத்துலேயே அவ்வளோ வாக்குறுதி கொடுத்து இவங்க தான் விளம்பரத்தில் தான் அவங்க எல்லாம். இப்போவும் வந்து இந்த ஆட்சி விளம்பரத்தில் தான் ஓடுது. நான் அதாவது எனக்கு தெரிஞ்சு எல்லா இருக்கக்கூடிய எல்லா மீடியா சொல்ல முடியாது, ஒரு சில பேர் தவிர மற்றவங்க எல்லாம் வந்து தொலைக்காட்சி மீடியாலாம் தெளிவாக ஒரு போன வாரத்தை எடப்பாடியார் சொன்னார், இருக்கிறத மட்டும் மீடியாக்கள் காமிச்சாலே இந்த ஆட்சி போயிடும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்றாரு. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் அவங்க நம்பினாங்க மக்கள் வந்து. ஏன்னா இன்றைக்கி தொலைக்காட்சி இதெல்லாம் சொல்கிறது நம்பினாங்க. அதனால இவங்க வந்து நான் அவ்வளோதான் ஒரு சொட்டு நிற்காது அப்படிங்கும்போது நம்பினாங்க. அதே போல் தன்னார்வர்கள் சரி எதுவும் இருக்காதுன்னு நினச்சாங்க. அதே போல் இப்போ நம்ம இருக்கும்போது அவங்க ஃப்ரீயாக வந்தாங்க. இவங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஃப்ரீயாக வர்றதுக்கு ஏதோ ஒரு தடுக்குது.
தயக்கம்,
ஏன்னா இவங்களை பார்த்து ஒரு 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 உணர்வு, ஒரு பயம் அந்த மாதிரி வருதோன்னு தோணுது.
அச்சம்
ஏன்னா இயல்பாகவே வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இப்போ வெவ்வேறு மாநிலத்தில் இருக்கும்போதே வந்து ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு.
பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், குவியும் எல்லா குவியும்.
குவிஞ்சு குவியும் சார் உதவி. ஏன் இந்த வாட்டி ஆப்சன்ட் தான் எனக்கு புரியல.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு 2015 கூட நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் கோயம்புத்தூருக்கு எல்லா அசோசியேஷன் எல்லாம் நிறைய அனுப்புனாங்க. அது அவங்களே வந்தாங்க, வந்து இருந்து கொஞ்சம் பணியாற்றினாங்க.
ம்
இப்படி எல்லா பக்கம் எல்லா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் வந்து பணியாற்றினாங்க. ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கேப் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து வந்து இது ஒரு ஆரோக்கியமான கேள்வி. இதெல்லாம் வந்து முதலமைச்சர் தெரிஞ்சுட்டு அது என்ன கேப்னு சரி பண்ணணும். இதான ஆரோக்கியம்.
ம் அண்ட் அது போக கூடுதலாக நான் இன்னொன்று இந்த மழை வெள்ளம் தொடர்பாகவே நான் உங்கள்கிட்ட கேட்க நினைத்தது, நீங்கள் சார் சொன்னீங்க எல்லா துறையும் சேர்ந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு கேட்டீங்க. அடிப்படையான வசதியான பாலை எப்படி இவங்க சப்ளை பண்ண முடியாம கோட்டை விட்டாங்கன்னு, ஒரு பாக்கெட் அரை லிட்டர் பால் 80 ரூபாய்க்கு, அதுவும் ஏழைங்க எப்படி சார் வாங்குவாங்க? மில்கை நீங்க உங்க பீரியட்ல எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அதற்காக நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன?
பால் வந்து அடிப்படை. இந்த பால் இதை பொறுத்தளவுக்கு அந்த துறையே வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போதெல்லாம் ஒரு லாபகரமான இதாக போயிட்டு இருந்தது. ஆவின் பாலை வந்து மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய அது அதை வந்து ஒரு தவறான அந்த துறையை இப்போ தவறான ஒரு பாதை நோக்கி செல்லுன்னு தான் நினைக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து முன்னாடியே நம்ம கூப்பிட்டு ஸ்டாக் வச்சிடணும். இது வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர் டைமில் அது பால் ரொம்ப அவசியம். நம்ம குழந்தைய அந்த மாதிரி எல்லாம் இருக்குது பால் அவசியம். அந்த நேரத்தில் வந்து அதை வந்து இவங்க வந்து முன்னாடியே ஸ்டாக் பண்ணணும். அதே போல் இந்த ப்ரைவேட்டில் வந்து வர்றவங்க கூட அவங்க வந்து அந்த நேரத்தில் இவங்க கண்ட்ரோல் எடுத்து நீங்கள் இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்து அவங்களும் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி டைம். இதை வந்து முன்னெச்சரிக்கையாக எல்லா பக்கம் வந்து பண்ணி அது எப்போ வேணாலும் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகணும். நம்ம அப்படி தான் பண்ணியிருந்தோம். அதை வந்து இவங்க கோட்டை விட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் விலைக்கு அதை விற்று, ஆமாம், அது மிகப்பெரிய, அதுவும் இந்த தண்ணி இதெல்லாம் கேனெல்லாம் விற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதுவும் கூட அவங்க செய்ய தவறியது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது.
80 அரை லிட்டர் பாக்கெட் 80 ரூபா 90 ரூபாய்க்கு வித்துருக்கு சார்.
இது வந்து முழுமையாக வந்து இந்த அரசாங்கம் முழுமையாக தோல்வி அடைஞ்சுன்னு தான் சொல்ல முடியும். இது வந்து அம்மா இருக்கும்போது, எடப்பாடி இருக்கும்போது இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. இதுக்கு வந்து சாதாரணமாகவே இங்கே இருக்கக்கூடிய நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அந்த துறை ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள்லாம் அவங்களுடைய வேலையே அதுதான்.
ம் ம்
எத்தனை ஆஃபீஸ் இருக்காங்க அது கீழே, ஐஏஎஸ் ஆஃபீஸர் கீழே எத்தனை பேர் இருக்காங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க.
அவங்களுடைய வேலை. நமக்கு வந்து சென்னை சுற்றி வந்திருக்கு, எல்லாத்தையும் அங்கே இங்கே தூக்கி போட்டு இப்போ கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், பக்கத்தில் கூடிய விழுப்புரம், மதுரை, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இங்கே இன்சார்ஜ் போட்டு உங்களுக்கு கூடுதலாக பால் வர சொல்லி அந்த நேரத்தில் பண்ணணும். அப்படி இங்கே இல்லாட்டியும் கூட நம்ம வெளியே இருந்து கொண்டு வந்து பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இது வந்து நம்ம எப்போயும் பண்ணிட்டு இருக்கிறலாம். அதை தவற விட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்.